அதாவது 1995ல அம்மையார் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது தேவர் அரசாணை சட்டசபையில வெளியிட்டு 30 வருடம் ஆக போகுது. ஆனா இன்னும் வந்து தேவர் அரசாணை அமலுக்கு வரல. இதுக்கு எது சார் தடையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன பிரச்சனைனா, 1995ல அன்றைய முதல்வரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜியோ 38 அரசாணையை வந்து வெளியிட்டாங்க. சட்டசபையில வெளியாயிருச்சு. அது 96ல வந்து பாத்தீங்கன்னா அப்போதைய முதல்வர், திமுகவுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனாப்புல. கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாருன்னா டோட்டலா வந்து அதை வந்து அப்படியே கிடப்புல போட்டுறாப்புல. தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் யாருமே அதை பத்தி பேசல. 2011ல இது எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது, இவங்க அமல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லிதான் மேலூர்ல வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போறாப்புல. இப்ப நீதிமன்றத்துக்கு வந்து போயிருச்சு. நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு வந்து தீர்ப்பு கொடுக்குது. என்ன தீர்ப்பு கொடுக்குது? இது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, நாங்க இதை தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கு ஒண்ணு வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க? இந்த கள்ளர், மறவர், அகம்படியர் இந்த 3 பேருமே ஒரே சாதி தானா, இவங்க வரலாற்று தகவல் படி வந்து ஒரே இதுதானா, இதுக்கு வந்து பார்த்தா அமல்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி 2007லயே அப்ப இருந்த சீஃப் செக்ரட்டரி மூலமா ஒரு கமிட்டி கூடி இருக்கு. அந்த கமிட்டிட்ட வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாகவே வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்க. பட் ஆனா வந்து அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த நேம் சேஞ்சில் எங்களுக்கு எந்த ஒரு அப்செக்ஷன் கிடையாது. பட் ஆனா என்ன விஷயம்னா, இவங்க 3 பேரோட இடஒதுக்கீடு நான் கொடுக்கணும்னா அங்க ஒரு இக்கு வச்சு கோர்ட்ல அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆக இது தவறு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தோடது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாய மக்களோட தவறு கிடையாது. ஏன்னா இதே ஸ்டாண்டர்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்யூனிட்டி வந்து எடுத்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட will power காமிச்சு தான் வந்து நிறைய பேர் இடஒதுக்கீடு வாங்கினாங்க. இது அந்த சமுதாயத்துல பேரை கூட மாத்திக்கிட்டாங்க. அப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவர் சமுதாய மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோட ஒரு எழுச்சி பெற்றாதான் இந்த அரசாங்கமானது இன்னைக்கு இருக்கிற மைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட காதுல வந்து அதை கேட்கும்.
வணக்கம். நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது 1995ல அம்மையார் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது சட்டசபையில தேவர் அரசாணை வந்து ஜிஓவே வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட 30 வருடம் ஆக போகுது. ஜிஓ வெளியிட்டு சட்டசபையில வெளியிட்டு 30 வருடம் ஆக போகுது. ஆனா இன்னும் வந்து தேவர் அரசாணை அமலுக்கு வரல. இதுக்கு எது சார் தடையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தடைன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம இதுக்குள்ளே இருக்கிற நிறைய புல்லுருவிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இது என்ன பிரச்சனைனா, 1995ல அன்றைய முதல்வரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜியோ 38 அரசாணையை வந்து வெளியிட்டாங்க. சட்டசபையில வெளியாயிருச்சு. அது அந்த அரசாணை வெளிவந்ததுக்கு அப்புறம் அமல்படுத்தக்கூடிய அந்த ஒரு 6-7 மாதங்களுக்குள்ளாகவே, ஏன்னா கடைசி கூட்டத்தொடரில் தான் வந்து அந்த அம்மா அனௌன்ஸ் பண்றாங்க.
பட் ஆனா வந்து அடுத்த எலெக்ஷன் வந்து அதிமுக அரசாங்கமானது படுதோல்வியை வந்து சந்திச்சிருச்சு. 96ல வந்து பாத்தீங்கன்னா அப்போதைய முதல்வர், திமுகவுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கருணாநிதி ஐயா அவர் வந்து முதலமைச்சர் ஆனாப்புல. எப்படி பழைய ஜியோலாம் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்க அரசாங்கம், இவ இவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எப்படி தூக்கி கிடப்புல போடுவாங்களோ புது கவர்மெண்ட் வந்தோடனே, அதே மாதிரி இந்த ஜியோ வந்து அமல்படுத்தினா அந்த கிரெடிட் யாருக்கு போகும்? அந்த கிரெடிட் வந்து பார்த்தா முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு போகும்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாருன்னா டோட்டலா வந்து அதை வந்து அப்படியே கிடப்புல போட்டுறாப்புல. ஸோ 96ல இருந்து 2001 வரைக்கும் வந்து இந்த ஜியோ வந்து பாத்தீங்கன்னா அது பாஸ் ஆயிருச்சு. பட் ஆனால் அமலுக்கு ஆகாம இருந்துச்சு. மீண்டும் 2001 எலெக்ஷன் வருது. 2001 எலெக்ஷன் வரப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்குலத்தோர்களோட ஒட்டுமொத்த ஓட் பேங்கையும் 99% வந்து பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அறுவடை பண்ணாங்க. அந்த காலகட்டத்துல தான் தமிழ்நாட்டுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிகப்படியான எம்எல்ஏக்கள் வந்து வந்தது அந்த டயத்துல தான் வந்தாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்துல வந்தாங்க, எல்லாமே ஒட்பம் கொடுத்தாங்க. அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா மேலவளவு பிரச்சனை, தென் தமிழகத்தில் நடந்த சாதிய கலவரங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமா மாறிடுச்சு அப்படியே. அப்போ அந்த அம்மாவுக்கு என்ன பண்றாங்கன்னா ஆப்வியஸா வந்து முக்குலத்தோர் எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க, எல்லாருமே வந்து நம்ம கூட இருக்காங்கன்றப்ப வந்து அந்த சிந்தனை எதுவும் தெரியல. அந்த கூட இருந்த அமைச்சர்களும் சரி, அந்த கூட வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் யாருமே அதை பத்தி பேசல. ஏன்னா என்ன கட்டாயம் இருக்கு அவங்களுக்கு, மக்கள் எல்லாம் ஓட்டு, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஓட்டு போடுறாங்கன்றப்ப அதை வந்து பேசாம விட்டாங்க. ஸோ 2006ல வந்து பழையபடி வந்து அந்த இது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பின்பு திருப்பி வந்து பார்த்தா 2006ல வந்து கருணாநிதி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வராப்புல. அவர் எப்படி செய்வாப்புல, அவரும் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே தூக்கி வச்சிட்டாப்புல. இந்த மாதிரி சமயத்துலதான் 2011ல இது எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது, இவங்க அமல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி தான் மேலூர்ல வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போறாப்புல. இந்த மாதிரி ஒரு ஜியோ வந்து பாஸ் பண்ணிட்டாங்க, அதை வந்து அமல்படுத்தாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி 2011ல போறாங்க. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது முக்குலத்தோர் தலைவர்களை கூட்டிட்டு போயிட்டு வந்து அம்மையார் ஜெயலலிதாவை சந்திச்சாங்க. பட் ஆனா வந்து அதுக்கு வந்து அவங்க செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. அது அப்படியே நீதிமன்றத்துக்கு போனோடனே இவங்களும் வந்து கவர்மெண்ட்ல வந்து விட்டாங்க. சரி நீதிமன்றம் போயிட்டாங்களே, அவங்க சுத்திட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனா இதுல தடையா இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து தடையா இருக்கிறவங்க யாருமே கிடையாது. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்களுக்கும் அந்த அதிகார வர்க்கத்துக்கும் உண்டான தொடர்புக்கு பாத்தீங்களா அது போய் சேரல. இப்ப இங்க எதிர்பார்க்கறாங்களே, இந்த எதிர்பார்ப்பானது அங்க போய் சேர விடாம அந்த கட்சியில இருக்கிற முக்கியமான நிர்வாகிகளை வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இப்ப நீதிமன்றத்துக்கு வந்து போயிருச்சு. நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு வந்து தீர்ப்பு கொடுக்குது. என்ன தீர்ப்பு கொடுக்குது? இது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, நாங்க இதை தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கு ஒண்ணு வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க? அரசாங்கம் நினைத்தால் இதை அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. எத்தனையோ விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் எடுத்த கொள்கை முடிவை வந்து உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம் தலையில கொட்டி இது தவறுன்னு சொன்ன அந்த நீதிமன்றமானது இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கையை விரிச்சிருச்சு.
அவங்க என்ன சொல்றாங்க, அரசாங்கம் நினைத்தால் அமல்படுத்தான்னு சொல்றாங்க. அப்ப அரசாங்கம் நினைத்தாருன்னா அவங்க நினைக்கிறது நம்ம என்ன பண்ணணும்? அப்ப மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவர் சமுதாய மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோட ஒரு எழுச்சி பெற்றாதான் இந்த அரசாங்கமானது இன்னைக்கு இருக்கிற மைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட காதுல வந்து அதை கேட்கும். அது மக்கள் கையில தான் இருக்கு. இந்த தடை என்பது என்னன்னா இங்க மக்கள் எழுச்சியில தான் இருக்கு. ஏன்னா இதே ஸ்டாண்டை தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்யூனிட்டி வந்து எடுத்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட will power காமிச்சு தான் வந்து நிறைய பேர் இடஒதுக்கீடு வாங்கினாங்க. இது அந்த சமுதாயத்துல பேரை கூட மாத்திக்கிட்டாங்க. ஆக இந்த விஷயம் வந்து காரணம் இதுதான். அதாவது அதே மாதிரி இந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற வந்து தேவர் சமுதாயத்தை பிரிவினை பேசுற அரசியல்வாதிகளும் சரி, மாற்று சமுதாயத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளும் சரி, என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாத்தீங்களா நீதிமன்றமே சொல்லிருச்சு இவங்களாம் தேவர் கிடையாதுன்னு சொல்லிருச்சு, இவங்க மூணு பேரும் வேற வேறன்னு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி தவறான ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு வர்றாங்க மக்கள் மத்தியில. அப்படி நீதிமன்றத்தோட தீர்ப்பானது எந்த இடத்துலயும் இப்படி கொடுக்கவே இல்லை. ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, அரசாங்கத்தோட கொள்கை முடிவில் நாங்க தலையிட மாட்டோம், இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசாங்கம் நினைத்தால் இதை அமல்படுத்தலாம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் நான், இந்த பிரிவினை பேசுறவங்களுக்கும் இந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் நான். 2007லயே இதுக்குண்டான கமிட்டி கூடி இருக்கு. அப்பயே வந்து பாத்தீங்கன்னா அவரு கருணாநிதி அவர்கள் வந்து அவர்களோட உத்தரவின் பேர்ல வந்து கமிட்டி கூடி இருக்கு. இது என்னப்பா உண்மையிலேயே வந்து இவங்க மூணு பேரும் ஒண்ணுதானா? இந்த கள்ளர் மறவர் அகம்படியர் இந்த மூணு பேருமே ஒரே சாதி தானா? இவங்க வரலாற்று தகவல் படி வந்து ஒரே இதுதானா? இதுக்கு வந்து பார்த்தா அமல்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி 2007லயே அப்ப இருந்த சீஃப் செக்ரட்டரி மூலமா ஒரு கமிட்டி கூடி இருக்கு. அந்த கமிட்டிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் ரீட் பண்ணி அந்த வரலாற்று விஷயம் எடுத்து படிச்சு பார்த்துட்டு தான் 2007ல ஒரு வாட்டியும் 2008ல வரப்பையும் தான் இவங்க மூணு பேரும் ஒண்ணுதான், இவங்க ஒரு தாயின் மைந்தர்கள் தான், இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரிவினை எதுவும் கிடையாது, இந்த மூணு பேரும் பயன்படுத்துகின்ற பட்டம் தான் இந்த தேவர் சமுதாயம், சோ தேவர் என்று இவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி 2008ல அப்ப இருந்த சீஃப் செக்ரட்டரி இருக்காரு பாத்தீங்களா, தலைமைச் செயலாளர், அவர் வந்து கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து தாக்கல் பண்ணிருக்காப்ல, அபிடவிட் அப்பயே தாக்கல் பண்ணிட்டாப்ல. சோ கவர்மெண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சியும் கிடையாது, வரலாற்று ரீதியாகவும் எந்த ஒரு ஆட்சியும் கிடையாது. ஆட்சேபம் இல்லாத ஒரு விஷயத்த இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலிய ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க மீண்டும். இந்த பிரிவினைவாதிகளும் சரி, இந்த மாற்று சமுதாயம் வந்து இந்த சமுதாயத்தை வச்சு எதிர்ப்பரிசை செய்வாங்க பாத்தீங்கன்னா அவங்களும் சரி, ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனா கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாகவே வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்க. பட் ஆனா வந்து அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்தை வந்து நாங்க பண்றோம், நேம் சேஞ்ச், அந்த தேவர்னு சொல்ற அந்த நேம் சேஞ்ச் இருக்கு பாத்தீங்களா, அந்த நேம் சேஞ்ச்ல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க வந்து பாத்தீங்கன்னா we don't object the அந்த நேம் சேஞ்சில் எங்களுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷன் கிடையாது. பட் ஆனா என்ன விஷயம்னா, இவங்க 3 பேரோட இடஒதுக்கீடு நான் கொடுக்கணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும். சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எடுக்கல. அதனால நாங்க எப்படி வந்து பார்த்தா ரிசர்வேஷன் பாலிசி எங்களால எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு இக்கு வச்சு கோர்ட்ல அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆக இது தவறு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தோடது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாய மக்களோட தவறு கிடையாது. இதுதான் வந்து இந்த தேவர் அரசாணை வந்து கடந்து வந்த பாதை.
உங்கள் Dinaseval.